அரசியல் மேடை அதிர வைத்திருக்கும் ஒரு வைரல் வீடியோ. தளபதி விஜயின் கூட்டத்தில் நடந்த சம்பவம், பவுன்சர் ஒருவரை தூக்கி எறிவது. உடனே போலீஸ் வழக்கு. இது என்ன சம்பவம்? உண்மையா? அரசியல் தாக்கமா? அடுத்த 4 நிமிடத்தில் தெரிஞ்சுக்கலாம். கடந்த வாரம் TVK கட்சியின் பொதுக்கூட்டம், திரளான ரசிகர்கள், முழங்கும் கோஷங்கள். அந்த நேரம் கூட்டத்தில் ஒரு நபர் மேடைக்கு அருகே வந்தாராம். அவர் பாதுகாப்பை மீறி உள்ளே புகுந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதற்குள் விஜய் ஜியின் பவுன்சர் அந்த நபரை தூக்கி நேராக எறிந்தார். இந்த காட்சி ஸ்மார்ட் போன்களில் பிடித்து சோசியல் மீடியாவில் புயலாய் பரவியது. வீடியோ வைரல் ஆன சில மணி நேரங்களுக்குள் குன்னம் போலீஸ் நடவடிக்கை எடுத்தது. விஜயின் பாதுகாப்பு குழுவிற்கு எதிராக வழக்கு பதிவு. விசாரணை பக்கம் சொல்லப்படுவது, பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் அதிக வன்முறை நடந்தது. அந்த நபர் காயம் அடைந்ததாகவும் தகவல். ஆனால் விஜய் ஆதரவாளர்கள் சொல்லுவது வேறு. விஜய் அண்ணா பாதுகாப்புக்காக தான் பவுன்சர் அந்த செயல்பாடு செய்தார், எந்த தீங்கு செய்ய நினைக்கவில்லை என்று வாதம். இப்போ இந்த சம்பவம் சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா அரசியலில் எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தி விஜய் அரசியல் குழு ஆவேசம் என்று விமர்சிக்கிறது. ரசிகர்கள் சொல்லுவது, ஒரு கூட்டத்தில் பாதுகாப்பு கைக்குட்டையா இருக்க முடியாது. சில நேரங்களில் கடின முடிவுகள் எடுக்க வேண்டும். சினிமா ஹீரோவிலிருந்து அரசியல்வாதி ஆன விஜய்ஜிக்கு இது ஒரு பெரிய சவால். அவரது பொது மேடை பழக்கம் மற்றும் பாதுகாப்பு கையாளல் மக்கள் முன்னே கேள்விக்குறி ஆகிறது. அப்படின்னா நண்பர்களே, இந்த வழக்கு விஜய் அரசியல் பயணத்தை பாதிக்குமா? அல்லது ரசிகர்களின் ஆதரவால் எளிதாக தாண்டிவிடுவாரா? உங்க கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த அரசியல் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.